மழை பெய்யும்போது கூட நான் நினச்சேன், நான் எத்தனை பசங்க வர போகிறாங்க, பாவம் எப்படி வர போகிறாங்கன்னு தெரியலையே, இன்றைக்கி உள்ளபடியே குறிப்பிட்ட நேரத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுமா என்று நான் நினைத்தேன். சும்மா சொல்லக்கூடாது, உங்கள் செயலாளர் ரொம்ப நல்லா அருமையாகத்தான் இன்றைக்கு உங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றார் என்பது எனக்கான பெருமை. ஆக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், உங்களுடைய செயலாளர் நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் இன்றைக்கு சுற்று சுழன்று இன்றைக்கு தன்னுடைய துறையின் சார்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே பெருமை தேடுகின்ற அளவுக்கு தன்னுடைய உழைப்பை இன்றைக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நீ IT wing பசங்க எல்லாருமே வந்திருக்கிறீங்க. Apart from being a politics, பொலிட்டிக்கலாக நாங்களாம் நிர்வாகிகள் அதெல்லாம் கடந்து ஒரு நண்பர்களாக பார்க்கும் பொழுது நான் பெருமையோடு சொல்றேன், இன்னைக்கு நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாள். ஆனால் நம்முடைய இயக்கத்துடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கின்ற IT wing பசங்களை உட்கார வச்சு நான் பேசக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக தஞ்சை மாவட்டத்தில் நடந்திருக்கிறது பெருமை. காவேரியிலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா திறந்து விடுகின்ற மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக இருந்த என்னை இப்போ கடைமடை பகுதி வரைக்கும் வந்துருச்சா நீ அதை செக் பண்ணுங்கிறதுக்காக நான் நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக போட்டிருக்காரு தமிழ்நாட்டுடைய நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகள். இங்கே பேசிய நம்முடைய மாவட்ட கழக செயலர் அண்ணன் கௌதமன் சொன்னபோது 234 தொகுதியை நாம் வெல்ல போகிறோம் என்று சொன்னால் பொறுப்பை இப்படி பிரிச்சுக்கோங்க. 117 தொகுதி இளைஞர் அணி, 117 தொகுதி நம்ம ஐடி வெங்க போட்டி போட்டுக்கொண்டு 234 ஜெயிச்சு திராவிட மாடல் அரசு மீண்டும் வந்தது என்கின்ற நிலையை நீங்கள் ஒவ்வொருவரும் உருவாக்கிட வேண்டும். 71 வயது முடிந்து 72வது அகவையில் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் நவம்பர் 27, ரெண்டு தேதியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு செய்தி சொல்கிற தேதிகள் தான். ஒன்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய தேதி 27 என்று வரும் பொழுது 2026 இரண்டாவது முறையாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் முதலமைச்சராக வரப்போகிறார். அடுத்த 7 வருஷமும் dravida munnetra kazhagam தான் ஆட்சி. ஆக அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் 72 அகவை என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லாமல் சொல்கிறார், 7வது முறை dravida munnetra kazhagam 2026 வெற்றி பெறும், இரண்டாவது முறையாக நானே முதலமைச்சராக வந்து இந்த மக்களை பாதுகாப்பேன். ஆக இதை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு முக்கியம்தான். இன்றைக்கு நமக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கற்றுக் கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் இருக்கிறாரு. அவரை நம்ம பாராட்டி பேசணும், அவருடைய தியாகங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு இன்னைக்கு நம்ம புரிஞ்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம், மற்றவங்களுக்கு நம்ம புரிய வைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரவங்களுக்கு அதான் தெரியாது. அது கூட செல்ஃபி எடுத்து போகிறதான் அவங்களுக்கு தெரியும். ஆக செல்ஃபி எடுக்கக்கூடிய நடிகர்கள் தேவையா, செல்ஃப் ரெஸ்பெக்டை கற்றுக் கொடுத்த நம்முடைய இயக்கம் தேவையா என்பதை முழுமையாக உள்வாங்கக்கூடிய ஒரு இளைய சமுதாயமாக நீங்கள் இருக்கிட வேண்டும்.
நாங்கள் என்னங்க செஞ்சிட போகிறோம்? நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுப்போம், 2 பதிவு போடுவோம், தலைமையிலேருந்து எங்களை கூப்பிட்டு எங்கள் மண்டல யார் பொறுப்பாளர் அவர் என்ன சொல்கிறோ அதை செய்வாங்க, அவ்வளோதான். அப்படி இருந்துடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவனுக்கும் மற்றவனுக்கும் இருக்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்று என்னை பார்த்தா, சுயமாக சிந்திப்பான் அவன், சுயமாக பதிவு போடுவாயா, சுயமாக களத்தில் இறங்கி அடிப்பான்டா. கொள்கை ரீதியாக இன்னைக்கும் சொல்கிறேன், தெம்போடு சொல்கிறேன் நான், நம்ம மீது அவதூறை ரொம்ப ஈஸியாக பரப்பிட்டு போயிடலாம். நீங்கள் அவங்ககிட்டலாம் நீங்கள் தயவுசெய்து நீங்கள் மோதி உங்கள் டயத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக நம்மக்கிட்ட யாராச்சும் போட்டி போட வந்தால் நம்மக்கிட்ட தரவுகள் அவ்வளோ இருக்குது. நமக்கு தந்தை பெரியாரிலிருந்து, பேரறிஞர் அண்ணாவிலிருந்து, நம்முடைய முத்தமிழர் கலைஞர்லேருந்து, நம்முடைய இன்றைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், ஏன் நம்முடைய டிசிஎம் வரைக்கும் சொல்கிறேன் நான், நமக்கு தரவுகள் அவருக்கு நம்ம தூக்கி அடிச்சோம்னா அவனால் பதில் சொல்ல முடியாது நமக்கு. ஆக நீங்கள் உங்களுடைய நேரத்தை அந்த மாதிரியான முட்டாள்களிடம் நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. 1000 புத்திசாலியோடு நீங்கள் போராடலாம், தப்பு கிடையாது, நிறைய விஷயம் நாமளும் கற்றுக்கலாம். ஆனால் ஒரு முட்டாள்கிட்ட கூட நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து உங்கள் நேரத்தை நீங்கள் வந்து செலவிடக்கூடாது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன் நான். ஆக இன்றைக்கி இந்த ஐடிவிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா நானாக தான் இருப்பேன் நம்ம கட்சியில். ஆக இன்றைக்கு பல நேரங்களில் பல விமர்சனங்கள் வரும்பொழுதெல்லாம் இங்கே இருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற களத்தில் இறங்கி போராடுகின்ற பல்வேறு தேர்தல்களை பார்த்திருக்கின்ற வீரர்கள் மேலே அமர்ந்திருக்கிறவர்கள் இவர்களெல்லாம் தந்தை பெரியார் அவருடைய கொள்கையை பின்பற்றி பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு முத்தமிழர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள். எதிரியை எப்படி சந்திக்கணும், தேர்தல் வந்தால் எப்படி பணியாற்றணும் எல்லாத்துக்குமே தெரியும், மேடையில் இருக்கிற எல்லாத்துக்கும். ஆனால் இவங்க காலத்தில் ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோஷியல் மீடியா பற்றி பெருசாக அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் நீ கற்றுக்கிட்டு வராங்கன்னு சொல்லும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய படை தளபதிகள் என்று சொல்லும்போது அந்த கலைஞர் தன்னுடைய 90 வயதில் எப்படி Twitter இல் இருந்தார், எப்படி Facebook கில் இருந்தாருன்னு நமக்கு தெரியும். மாணவ நேசனில் ஆரம்பித்து இங்கே இப்போ இருக்கிற Twitter லேருந்து Facebook வரைக்கும் இருந்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கி அந்த வழி இன்றைக்கி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்க. ஏன்னா அவருடைய அனுபவம் என்பது இயக்கத்தில் களத்தில் எப்படி இறங்கி போராடணும்னு. ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன், களத்தில் இறங்கி நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் தளத்தில் நீங்கள் இருக்கின்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் களத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த மண்டல கூட்டத்தில் உரையாற்றுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுடைய செயலாளரும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்களும் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆக அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய சிந்தனை, உங்களுக்குன்னு சில ஐடியாஸ் தோணும். சரி, ஏன் இது இப்படி தான் சொல்லணுமா, ஏன் இப்படி சொன்னால் என்ன ஆகும்னு தவறு கிடையாது, போட்டு அடிங்க. நீங்கள் இன்றைக்கு நாம் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்துலையும் குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அந்த உழைப்பு, அதை தயவு செஞ்சு அந்த அவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் எடுத்து சொல்லுங்கள் எல்லா இடத்துலையுமே. இன்றைக்கி 47 வயதை சார்ந்த ஒரு இளைஞராக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டத்துக்கு 40 வருஷமா கிடைக்காத பட்டா இன்னைக்கு 2 லட்சம் குடும்பத்துக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தார் என்று சொன்னார்னா அக்ராஸ் the table முடிக்கிறார் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவருக்காக நான் சொல்றேன். நான் தலைமை செயலகத்தில் உட்காரு, சம்பந்தப்பட்ட அமைச்சரை வர சொல்றார், அந்த 4 மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களை வர சொல்கிறார், துறை சார்ந்துக்கிட்ட அதிகாரிகளை உட்கார வைக்கிறார். ஏன் 40 வருஷமா நம்மளால் பட்டா வழங்க முடியவில்லை? எல்லாம் இருக்கின்றது அவங்களுக்கு, இபி கனெக்ஷன் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது, ஆனால் பட்டா இல்லை. ஆக ஏன் இது கிடைக்கல என்று ஒவ்வொருத்தராக கேள்வி கேட்கிறார். துறையை சார்ந்த அமைச்சர் என்ன பதில் சொல்கிறார், வாரியத்துடைய தலைவர் என்ன பதில் சொல்கிறார், மற்ற ஆட்சியாளர்கள் என்ன பதில் சொல்கிறார், எல்லாத்தையும் எல்லாம் ஒரே மாதிரி கருத்தாக இருக்கான்னு பார்க்குறாரு. எல்லாரும் ஒரே மாதிரி கருத்தாக்கள் என்று சொன்னால் முதல்ல அதை கிளியர் பண்ணுறாரு அவங்களுக்குள்ளார. இதெல்லாம் கிளியர் பண்ணது கூட இப்போ செய்ய முடியும் தானே, முடியும் சார் என்று சொல்கிறாங்க. சொல்லி ஒரே வார்த்தை கிட்டத்தட்ட 2 லட்சம் குடும்பத்திற்கு நீங்கள் பட்டா கிடைத்திருக்கு என்று சொன்னால் அவருடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரை நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கும் சென்னைக்கு போனீங்கன்னா மழை பெஞ்சிச்சுன்னா அடுத்த நிமிஷம் களத்தில் இறங்கக்கூடியவராக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர். இன்றைக்கும் சொல்கிறேன், பள்ளிக்கரணையாக இருந்தாலும் கீழ்கட்டளையாக இருந்தாலும் சுண்ணாம்பு குளத்தூர் பகுதியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி 1 லட்சம் பேர் இன்னைக்கு மழை வெள்ளத்திலிருந்து அவர் காப்பாற்றிருக்கார் என்று சொன்னார். இந்த நாராயணபுரம் ஏரி என்கிற இந்த ஏரியை இன்றைக்கு தூர்வாரின காரணத்திற்காகத்தான். ஏன் இவ்வளோ வருஷமா தூர்வாரலையா? தூர்வாரினார்கள், முறையாக செய்யப்பட்டது என்பது கேள்விக்குறி. ஆனால் இந்த மழை வெள்ள காலத்தில், கடந்த மழை வெள்ள காலத்தில் ஒரே பகுதிக்கு 3 நேரம் போனார். காலம்பரையும் போறாரு, மதியமும் போறாரு, சாயந்தரமும் போறாரு. எல்லாம் என்னங்க ஒரே பகுதிக்கே வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு அதிகாரிகள்கிட்ட கேட்டால் அதிகாரிங்க ஒன்றுக்கு ஒன்று ஒன்றா முரணாக இல்லை சார் செஞ்சிட்டோம் சார், அதை செய்ய போகிறோம் சார்னு சொல்கிறாங்க. அவங்க செய்கிறாங்களா இல்லையா என்பதை ஃபாலோஅப்புக்காக இன்றைக்கி போகிறார் நம்முடைய துணை முதலமைச்சர். போய் பார்க்கறத கிளியர் பண்ணிட்டு வர்றாரு. இன்றைக்கு 1 லட்சம் பேர் குடும்பத்தை இன்றைக்கி அவர் காப்பாற்றிருக்கிறார். ஆக இதையெல்லாம் நாம் முதல்ல நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏதோ நம்ம udhayanidhi ஸ்டாலின்னா நம்ம வந்து கொண்டாடணும்ப்பா, அது நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவங்க, வேற வழி இல்லைப்பா, நம்ம பேசி தான் ஆகணும், பாராட்டி தான் ஆகணுங்கிற இயக்கம் இது அல்ல. அண்ணாவே என்ன சொல்லியிருக்கிறார், நான் இந்த பக்கம் போறேன் போகலாம் வாங்கன்னு என் தம்பிங்களை கூப்பிட்டா ஏன் நான் அந்த பக்கம் போகணும், ஏன் இந்த பக்கம் போனால் தவறு இல்லையே, ஏன் இந்த பக்கம் போகக்கூடாது என்று கேட்கக்கூடிய தம்பிகளை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னவர் அண்ணா. அந்த மாதிரி நாம ஒருத்தரை பாராட்டிக்கிறோம், அவர்களுடைய உயர்த்தி பிடிக்கிறோம் என்று சொன்னால் இந்த இயக்கத்தினுடைய பாதுகாவலன் அவர்தான் என்கின்ற விதத்தில் தான் இது. இன்னைக்கு எவ்வளவோ தர்மங்களை பற்றிலாம் அவர் பேசுறாரு, அதெல்லாம் நீங்க எல்லாம் அப்படியே ட்விஸ்ட் பண்றாங்க. அப்படியே அதை அவர் அப்படியே ஏதோ நம்மளாம் இந்துக்கெல்லாம் விரோதிகள் மாதிரி, நாம் எல்லாத்துக்கும் இவங்க போன்றவர்களுக்கு விரோதி, நாம் ஏதோ சிறுபான்மையினர் மக்களுக்கு மட்டும்தான் நாம் பாதுகாவலுங்கிற மாதிரி, நாம் ஏதோ சிறுபான்மையினர் மக்களுக்கு மட்டும்தான் நாம் பாதுகாவலுங்கிற மாதிரி பண்ணா எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல். எல்லாரையும் அண்ணன் தம்பி தான், இஸ்லாமிய சமுதாயம் அண்ணன் தம்பி தான், கிறிஸ்தவ சமுதாயம் அண்ணன் தம்பி தான், இந்துவாக இருந்தாலும் என் ஐயரே எங்களுக்கு அண்ணன் தம்பி தான். அவன் என்னைக்கு அவன் பிராமணிசம் அப்படிங்கிறத தூக்கி பிடிக்கிறானோ, என்னைக்கு இவ்வளவு தூரம் தான் நீ வரலாம், நீ தண்ணியை வந்து அண்ணாந்து தான் நீ குடிக்க வரலாம், நீ தண்ணியை வந்து அண்ணாந்து தான் நீ குடிக்கணும், நீ என் பக்கத்தை வந்து நிற்க கூடாது, நீ இவ்வளவு தூரம் தள்ளி நில்லு, கோயிலுக்கு நீ இவ்வளவு தூரம் தான் வரணும்னு சொல்லும் பொழுது அவன் நம்முடைய எதிரியாகிறானே தவிர நமக்கு என்ன, அவனுக்கு ஏதாச்சும் நமக்கு வாக்கியா வரப்பு சண்டையா இல்லை சொத்து தகராறா? நம்மை பொறுத்தவரைக்கும் எல்லா யங்ஸ்டர்ஸ் நம்ம ஒரு நண்பர்களோட தான் இருக்கணும், அன்பை விதைக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லி கொண்டிருக்கின்றார். சட்டமன்றத்தில் IT wing சார்ந்திருக்கின்ற தம்பிகள் மண்டல வாரியாகவே நான் சொல்கிறேன். நான் சட்டமன்றம் கூடும் பொழுது நீங்கள் வாங்க, உங்களை நிர்வாகிகள் சார்ந்து ஒரு 4 பேர் 5 பேர் ஒரு பாஸ்போர்ட் நாங்களே சொல்கிறோம், அங்கே வந்து பாருங்கள் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அங்கே எப்படி பெருந்தன்மையோடு நடந்து கொள்கிறார். எதிர்கட்சியை சார்ந்தவங்க நம்மக்கிட்ட என்ன அக்யூஸ் பண்ணுனே தெரியாமல் எழுந்து நின்று நாங்களும் இருக்கவங்க அதை காமிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இதை புரியும் பொழுது இப்படிப்பட்ட தலைவர் நான் பெற்றிருக்கிறேன் என்கிற அந்த பெருமையோடு தான் நீங்கள் அந்த சட்டமன்றத்தை வெளில போவீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கிற நீங்கள் இன்றைக்கு பல்வேறு கருத்துக்கள் எங்களுடைய பெரியவங்களாம் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க, திராவிடத்தை பற்றி பேச போகிறாங்க. இங்கே உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, மகாவிஷ்ணுங்கிற ஒரு மனிதன் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ள நுழைஞ்சு பேசிட்டு போறாரு. அப்படி பேசிட்டு போகும்போது அவர் எங்கே இருந்தாருன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிறார். நான் அதை பெருசாக கூட எடுத்துக்கல, யாரோ செய்த தவறு அதை நம்ம சரி பண்ணிக்கலாமேன்றேன். காலம்புற அவருக்கு அங்கே நேரம் என்ன தெரியுமா, 4:30 மணி. 4:30 மணிக்கு உட்காந்துட்டு மனுஷன் அங்கேருந்து தூங்காமல் இங்கே இருக்கின்ற எல்லாத்துக்கும் அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். இது தவறு நம்முடைய தவறே அல்ல, இது யாரோ அதிகாரிகள் செய்த தவறு, இதை இன்னைக்கு திருச்சி பார்க்குறாங்க, அமைச்சர் மேல் இந்த பழியை போட பார்க்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இங்கே மேலே இருக்கின்ற எங்களுடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு அக்கறையோடு சொல்லுவாங்க, அந்த பிள்ளை என்னப்பா செய்யும், அது யாரோ செஞ்சதுக்கு இந்த பிள்ளை அவளதோட அவங்களது வேலை முடிஞ்சிடும் அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு அதோட இம்பேக்ட் தெரியாது. இரண்டாவது எல்லாமே இது பேசு பொருளாக இருக்கும் பொழுது அவர் அங்கே 4:30 மணிக்குலேருந்து அங்கேருந்து அடிக்கிறார், இது இப்படி அடிங்க, இது இப்படி சொல்லுங்க. என்றைக்குமே ஐடி விங்கில் டைமிங் மட்டும் மிஸ் ஆகவே கூடாது. அதை உணர்ந்தவர் அங்கே தூங்காமல் அமெரிக்காவில் உட்காந்துட்டு 4:30 மணிக்கு அவர் அடுத்தடுத்ததுக்கான மீட்டிங் அவர் ரெடி பண்ணணும், அடுத்த முதலமைச்சர் எங்கே கூட்டிகிட்டு போகணும், அது சார்ந்து என்ன மீட்டிங் நடக்கணும் அதை சிந்திக்க வேண்டிய அதே நேரத்தில் ஒரு IT wing செயலாளராகவும் அங்கே இருந்து அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கக்கூடியவராக உங்களுடைய செயலாளர் நமது அமைச்சர் அங்கே விளங்கியிருக்கார் என்று சொல்லும் பொழுது அவர்கிட்ட என்கிட்ட கேட்டார், என்ன நடக்குது அங்கேன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை இந்த மாதிரி ஒன்று நடந்து போச்சு. அப்போ நான் அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஆசிரியர் தொலைபேசியில் ஃபோன் பண்ணி அவருக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது, அவருக்கு தொலைபேசியில் வந்து தைரியமாக இருங்க, உங்களுக்காக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்குமே இருப்பான்னு நான் சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், உன் இன்டென்ஷன் நல்லா தான் இருக்குது, நீ நல்லா தான் செய்கிற, ஆனால் இது மக்களுக்கு எப்படி தெரியும்? அந்த ஆசிரியரை மேடை ஏற்று, நீ மேடை ஏற்று நீ சால்வை போட்டு அந்த ஆசிரியருக்கு நான் இருக்கிறேன் என்று சொல், ஊர் பொதுமக்கள் அனைவரும் அதை பார்க்கட்டும் என்று சொன்னவர் அவர். அதுக்கு பிறகுதான் அந்த ஆசிரியர் நாங்கள் வர வச்சு மேடையில் நான் சால்வை போட்டு உங்களுக்கு நாங்கள் இருக்கேன்னு சொல்லும்போது தான் எல்லாத்துக்குமே தெரியுது. ஆக சில விஷயங்கள் நாம் செய்கிறோம், நம்ம சொல்ற அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆதங்கமே ஒன்றே ஒன்று தான். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கு சட்டமன்ற வரலாற்றில் இல்லாதவருக்கு 44,042 கோடி ரூபாய் அதிகப்படியான கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். சொல்லப்போனால் வேளாண்மையை தாண்டிலும் எங்களுக்கு தான் அதிகப்படியான நிதி. சொல்லப்போனால் நாங்கள் தான் தனி பட்ஜெட்டே போடணும். ஆக அந்த அளவுக்கு நிதியை ஒதுக்கக்கூடியவர் அவ்வளோ கிட்டத்தட்ட 67 வகையான ஸ்கீம்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் சொல்கிறோம். அவருக்கான ஆதங்கம் என்பது உங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிக்க தெரியல.
நீங்கள் என்ன செய்றீங்கிறது இது உங்களோட கடமையாக நினைத்து நீங்கள் சென்று கொண்டாங்க. என்ன பண்ணுறது? நாங்கள் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் மழை வெள்ளம் வந்ததுக்கு பிறகு திருவண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அதில் கடலூராக இருந்தாலும் சரி, விழுப்புரமாக இருந்தாலும் சரி, ஊத்தங்கரை கிட்டத்தட்ட 2 நாள் 2500 கிலோமீட்டர் போயிருக்கிறாரு. நான் ஒருத்த போய் நான் பெருமையாக சொன்னேன். அவர் சொல்றாரு, இதை ஏன் பெருமையாக சொல்கிற? துணை முதலமைச்சர்னா சும்மா ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறதானே, 2500 கிலோமீட்டர் நான் போய் சேர்ந்தாதான் அந்த மக்களின் மீது நம்பிக்கை வைப்பான், அது செய்கிறதான என்னுடைய வேலை, என் வேலையை தான் நான் செஞ்சேன், இதை சொல்லி காட்ட வேண்டும் அவசியம் இல்லை என்று அவர் பெருந்தன்மையோடு சொல்றார். கலைஞருடைய பேரனாக, முதலமைச்சருடைய பையனாக அவர் பெருந்தன்மையோடு இருக்கிறார். என்னுடைய பொசிஷன் இது, என் பொசிஷன் நான் உழைச்சி தான் ஆகணும். ஆக இது ஆனால் வெளியில தெரியுமா என்று சொன்னால் வெளியில தெரியாது. ஆக அதை இன்றைக்கு ஆதங்கத்தோடு அவர் சொல்லும்போது முதல்ல உங்களுடைய டிபார்ட்மெண்ட் சார்ந்து ப்ரொஜெக்ட் பண்ணுங்க என்று அவர் சொல்லுகிறார். உள்ளபடியே அதை நான் முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஐடி விங்கை சார்ந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகளுக்கும் வருகை தந்திருக்கிற தம்பிகளுக்கும் நான் வைக்கிற வேண்டுகோள், ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு வருஷம் என்பது நம்மை பொறுத்தவரைக்கும் இந்த 4 வருஷம் என்ன செஞ்சிருக்கிறோமோ அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு துறை சார்ந்து என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்க பார்ப்போம். இன்றைக்கு அமெரிக்கா நாட்டுக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரோட சென்று வந்து கிட்டத்தட்ட 7616 கோடி ரூபாய் முதலீடை பெற்று கிட்டத்தட்ட 15,000 பேருக்கு வேலைக்கான அந்த உத்தரவாதத்தினை அவர் உறுதி செஞ்சிருக்கார் என்பது இதெல்லாம் எடுத்து சொல்லணும். மக்கள் கண்டிப்பாக மறப்பாங்க தான், தவறு கிடையாது. மக்களோட இயல்பு, மக்களுக்கு அவன் சொந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நிறையா பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் சைடில் போகிற போக்க நம்மளையும் சினிமாக்காரனையும் இந்த கண்ணையும் அந்த கண்ணையும் பார்த்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பீஸாக பார்த்துட்டு போவாங்க. நம்முடைய உழைப்பு அவங்களுக்கு தெரியாது. அந்த உழைப்பை தெரிய வைக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே வருகை தந்திருக்கிற தம்பிகள், நீங்கள் கையில் வச்சிருக்கிறது வெறும் செல்போன் தானே என்று நினைக்காதீர்கள். அதுதான் நம்முடைய இயக்கத்தை காக்கக்கூடிய வாள், போர் வாள் என்று நான் நினைக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் பணியாற்றிட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை சந்தித்து உரையாட வேண்டும் என்கின்ற இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். ஆக நான் பேசிவிட்டு நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு நான் செல்ல வேண்டியிருப்பதால் பெரியவங்க அனைத்தோடைய அனுமதியும் பெற்று தான் நானும் இங்கே உரையாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த கூட்டத்தை முடித்து விட்டு இந்த அரங்கத்தை விட்டு அவங்கவுங்க அவங்களுடைய மாவட்டத்திற்கு பத்திரமாக நீங்கள் போனதுக்கு பிறகு கொஞ்சம் உட்காந்து சிந்திங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் எப்படியும் உங்களுடைய ஹெட்மாஸ்டர், நம்மளுடைய செயலாளர் எப்படியும் உங்க நிறையா பாடம் எடுக்க போகிறாரு. பாடம் எடுக்கும்பொழுது நமக்கான நல்ல விஷயத்துக்காக தானே சொல்லியிருக்கிறாரு, நம்மளுடைய ஐடி விங்கோட நல்ல விஷயத்துக்காக தானே சொல்லியிருக்காரு என்பதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இப்படியே நம்ம வந்து இந்த ஸ்பீடோடே நம்ம போயிட்டே இருக்கணும். இல்லை என்று சொன்னால் கலைஞரே மறந்துடுவாங்க அப்புறம். ஆக அந்த முத்தமிழர் கலைஞர் என்கின்ற மனிதன் இல்லை என்று சொன்னால் இந்த தமிழ் இனமே இல்லை என்பதை நாம் எடுத்து சொல்வது நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை நான் சொன்னேன். அவர் கொண்டு வந்த திட்டத்தை பற்றி சொல்லுங்க. அவர் அன்னைக்கு கொண்டு வந்த திட்டம் இன்னைக்கு எப்படி இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த 2 லட்சம் பேருக்கு பட்டா கிடைச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா 90% பெண்கள் தான்.
நமக்கான பெருமை என்ன தெரியுமா? 1989 முத்தமிழர் கலைஞர் தான் கொண்டு வந்தார். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் என்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். அவரு அன்னைக்கு கொண்டு வந்தார். அவருக்கு தெரியுமோ தெரியலையோ, அதை என் பேரன் ஒரு காலத்தை கிளியர் பண்ணி 2 லட்சம் பேருக்கும் பட்டா கொடுப்பான், அதில் 90% என் தாய்மார்கள் வாங்குவார்னு அவர் நினைச்சாரா என்னன்னு தெரியல. அதை செய்து கொண்டிருக்கின்ற பேரனை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். ஆக அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி நான் பார்க்கின்றேன். அவரை உயர்த்தி பிடிப்போம். அவருடைய உழைப்பிற்கு ஊக்கம் தருகின்ற விதமாக இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா 10 விஷயம் செஞ்சால் 100 விஷயம் செஞ்ச மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கிறான். நம்ம 100 விஷயம் செய்கிறோம், ஒரு 10 விஷயம் தான் போய் சேர்ற அளவுக்கு இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது, தம்பிகளே தங்கைகளே, நீங்கள் இறங்கி இறங்கி அடிங்க. நீங்கள் தளத்தில் இறங்கி அடிங்க. வெறும் சமூக தளத்தை மட்டுமே நம்பி சில பேர் கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்கான். நமக்கு களமும் இருக்குது தளமும் இருக்கிறீங்க. 2 பேரும் சேர்ந்தோம் என்று சொன்னால் முதலமைச்சர் சொல்லியிருக்கின்ற 200ல 234ஐயும் அடிப்போம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும். நன்றி.